அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வரக்கூடிய முக்கியமான விரத நாளான காரடையான் நோன்பு விரதம் 2024. இந்த அற்புத நாளில் மாங்கல்ய பலம் பெறதுக்கு, மாங்கல்யம் நிலைத்து நிற்கிறதுக்கு, தீர்க்க சுமங்கலி பாக்கியத்திற்காக பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. சரிங்க, இப்போ இந்த விரதம் பற்றி எங்களுக்கு ரொம்ப தெரியல, ஆனால் இந்த விரதத்தில் இந்த நாளில் நாங்கள் ஏதாவது செய்யணும் ஆசைப்படுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அம்பாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்க, இப்போ அது என்ன அப்படின்னு முழு தகவலையும் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காரடையான் நோன்பு அப்படின்னாலே சத்தியவான் சாவித்ரி, அதாவது சத்தியவான் அப்படிங்கிற கணவருக்காக சாவித்ரி அப்படிங்கிற அந்த பெண் வந்து கௌரி அன்னையை நோக்கி அல்லது காமாட்சி அன்னையை நோக்கி விரதம் இருந்து தன்னுடைய கணவருடைய உயிரை மீட்டு வந்தார். அது மட்டுமல்லாமல் யமதர்மிடம் இருந்தே நிறைய வரங்களையும் பெற்று தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் பெற்றார். அதனாலதான் இந்த நோன்பை நம்ம காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்றோம், அல்லது மாங்கல்ய நோன்பு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. சாவித்ரி விரதம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சரிங்க, இப்போ இப்படிப்பட்ட அது மட்டும் இல்லாமல் இந்த காரடையான் நோன்பு 2024 எப்போது வருகிறது அப்படின்னா மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. அன்றுதான் பங்குனி மாதத்துடைய முதல் நாள். அப்போ பங்குனி அப்படிங்கிற தமிழ் மாதத்துடைய முதல் நாளாகவும் இருக்கிறது, இன்னும் சிறப்பு. அது மட்டும் அல்லாமல் பஞ்சமி நாயகியான வாராகி அன்னையை வழிபடக்கூடிய நாளும் அதுதான். அப்ப அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா பஞ்சமி அப்படின்னாலே அது அம்பாளுடைய நாள். அப்போ ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த நாள்ல நம்ம வந்து இந்த விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கௌரி அன்னையை நோக்கி, அப்படி இல்லைன்னா காமாட்சி அன்னையை நோக்கி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும், கணவருடைய ஆயுள் நலமும் படியாக இருக்கணும். இதுக்காக தான் நம்ம அந்த விரதத்தை நம்ம எடுக்கிறோம், நோன்பு எடுக்கிறோம். சரிங்க, இப்போ காலையில வியாழக்கிழமை காலையில என்ன நேரத்துல இந்த நோன்பு ஆரம்பிக்குது அப்படின்னா 6:45 மணிக்கு மேலதான் இந்த நோன்பு ஆரம்பிக்கப்படுது. வியாழக்கிழமை காலையில 12:40 வரைக்கும் இந்த நோன்பு உள்ளது. அது மட்டுமல்லாமல் வியாழக்கிழமையில காலையில 6 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் ராகு நேரம் இருக்கிறதுனால அந்த நேரத்துல நீங்க எந்த வழிபாடும் செய்ய வேண்டாம். 7:30 மணிக்கு மேல நீங்க வந்து செய்யலாம். எங்களுக்கு இந்த விரதம் பத்தி தெரியல, இந்த மாதிரி நாங்க வழிபட்டது இல்லை, ஆனா இந்த நாள்ல நாங்க அம்பால வழிபடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, உங்க வீட்டுல எந்த அம்பாளுடைய படம் இருக்கோ அந்த அம்பாள் கிட்ட நீங்க மனமுருகி வேண்டுங்க. எனக்கும் என்னுடைய கணவருக்கும் நல்லபடியா ஒற்றுமையாக இருக்கணும், எங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், எங்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் நீங்க பார்த்துக்கோங்க, என்னுடைய கணவருடைய ஆயுள் பலம் நல்லபடியாக இருக்கணும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்னைக்கு நம்ம உள்ளன்போட மனமுருகி நம்ம அம்பாள்கிட்ட வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அம்பாள் நமக்கு வரம் கொடுப்பாள். அதனாலதான் அம்பாள்கிட்ட மனமுருகி வேண்டுங்க. முடிந்தால் அம்பாளுடைய படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதன் பின்பு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 3 பொருளை உங்களால் வாங்க முடிந்தால் கண்டிப்பாக நீங்கள் அன்றைய நாளில் வாங்கி வைங்க. வியாழக்கிழமை மார்ச் 14 அன்று தான் இந்த நோன்பு விரதம். அப்போ நீங்கள் அந்த நோன்பு இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அம்பாளுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறமா சின்ன டப்பால ஒரு குங்குமம், சின்ன டப்பால மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், இந்த 3 பொருட்களையும் அம்பாளுடைய படத்து முன்னாடி வச்சுட்டு அம்பாளுக்கு அன்றைக்கு நீங்கள் வந்து மல்லிகைப்பூ அல்லது வாசனை மலர்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த பூக்கள் வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. மனதார நீங்கள் நல்ல வேண்டி தூப ஆராதனை நீங்கள் வந்து காட்டிக்கலாம். நல்ல மனமுருகி அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி வைத்து வேண்டிக்கோங்க. அந்த பொருட்களை நீங்களே பயன்படுத்திக்கோங்க. மஞ்சள் குங்குமம் தாலிக்கயிறு எல்லாமே நீங்களே பயன்படுத்திக்கலாம். இவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த அற்புத நாளில் பங்குனி மாதத்துடைய முதல் நாள் மற்றும் பஞ்சமியும் வருகிறது. அதோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த காரடையான் அற்புத நாளில் உங்களால் முடிந்த எளிய வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அம்பாளுடைய மனம் குளிர்ந்து நீங்கள் கேட்ட வரத்தை நிச்சயமாக அம்பாள் கொடுத்து, செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, அம்பாளுடைய படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு தீபதூப ஆராதனை காட்டி நீங்க மனமுருகி ஆகாத பெண்கள் கூட இந்த நாள்ல நீங்க வந்து சீக்கிரமாக எனக்கு திருமணம் நடக்கணும், நல்ல ஒரு வரன் அமையணும்னு சொல்லிட்டு அம்பாளை நீங்களும் வந்து மனமுருகி வேண்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் சீக்கிரமாக ஒரு நல்ல வரன் நிச்சயமாக கைகூடி வரும். அம்பாளுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால இந்த நாளை யாரும் தவற விடாதீர்கள். முடிந்தால் அம்பாளுடைய கோவிலுக்கும் சென்று நீங்க அம்பாளை அன்றைய நாள்ல வழிபாடு செய்யுங்க.